வணக்கம் நண்பர்களே.
கண்ணில் காணும் பொருள்.
ரொம்ப முக்கியமான 10 உலகச் செய்திகள் வைத்து இருக்கேன். சும்மா ஹெட்லைன்ஸ் இல்ல, நம்மள மாதிரி பேசுறல, எக்ஸாக்ட்லி என்ன நடந்திருக்குன்னு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம. உலகில் இன்று நடந்த பயங்கர நிலநடுக்கம், மிகப்பெரிய சுனாமி அலைகள். நீங்கள் இதை பார்த்து அதிர்ச்சியடையப் போகிறீர்கள். நண்பர்களே, பசிபிக் ரிங் பகுதியில் இன்று ஒரு டெரிபிக் நிலநடுக்கம். சும்மா இல்ல, 8.8 ரிக்டர். அந்த அளவுக்கு பூமி குலுங்கிறது ரொம்ப ரேர். இதோட இம்பாக்ட் காரணமா கடலடியில் டிஸ்பிளேஸ்மெண்ட் ஏற்பட்டிருக்குது. அதனால 10-15 மீட்டர் உயரம் வரைக்கும் சுனாமி அலைகள் சில தீவுகளுக்கு சென்று முட்டிருக்கு. ஜப்பான், ஹவாய், அலாஸ்கா எல்லாம் ரெட் அலர்ட். மக்களை சேஃப்க்கு ஷிஃப்ட் பண்ணுறது ஃபுல் ஸ்பீட். இந்த செய்தி உலகமெங்கும் பெரிய டென்ஷன் காஸ் பண்ணிருக்குது. இலங்கையில் கனமழையுடன் ஏற்பட்ட நிலச்சரிவு, 485 பேர் பலி. நிலைமை இது ரொம்பவே மனசை கலங்க வைக்கும் செய்தி. இலங்கையின் சில பகுதிகளில் வருடத்துல இல்லாத அளவுக்கு கனமழை, அதோடே மலைச்சரிவு. எண்ணிக்கை கேட்டீங்கன்னா அதிர்ச்சியா போயிருவீங்க. 485 பேர் உயிரிழந்திருக்காங்க. வீடுகள் மண்ணில் புதையுண்டு கிடக்குது. அமர்ந்திருக்கும் குடும்பங்க கூட காணாமல் போச்சு. மீட்பு பணி நடக்குது. ஆனா மண் வழுக்கல் காரணமா ரொம்பதான் ஸ்லோ. நாட்டு முழுக்க நேஷனல் எமர்ஜென்சி. பாகிஸ்தானில் முப்படைகளின் தலைமை ஒரே நபரின் கீழ். என்ன ஆகஸ்ட் இருக்கிறது?
பாகிஸ்தான்ல இன்னொரு முக்கிய நடவடிக்கை. ராணுவம், கடற்படை, வான்படை மூனையும் ஒரே அதிகாரியின் கண்ட்ரோல் க்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த பெரிய பொசிஷன் க்கு ஜெனரல் ஆசிம் முனீர் நியமிக்கப்பட்டிருக்கார். இது நார்மல் டிசிஷன் இல, நாட்டின் பவர் பேலன்ஸ்.
2025 மைனஸில் நடந்தவை, மனித வாழ்வியல் மீது தாக்கம், நாமெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டியது. 2025 யாருக்கும் ஈஸி இயர் கிடையாது.
Climate change effect continue feel.
Global temperature 1.8 C உயர்ந்திருக்கு. இது சும்மா ஒரு நம்பர் இல்ல. இதோட காரணமா உழவர்களுக்கு கிராப் லாஸ், குடிநீர் குறைவு, கடல் நீர் உயர்வு எல்லாம் தாக்கம். நெக்ஸ்ட் ஃபியூ இயர்ஸா இல்லனா நாம சீரியஸ் பிரச்சினைகளுக்கு மூவ் ஆகுறோம்.
வீடியோ முடிந்தவுடன் நண்பர்களுடன்.